தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா பூராவிலும் சிதறுண்டு கிடந்த உழவர் பெருமக்களை ஒன்றுபடுத்தி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி விவசாயிகளுக்கு உலகத்தில் எங்குமில்லாத அளவிற்கு, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் முதன் முதலாக இலவசமாக மின்சாரத்தை பெற்றுத்தந்து கோடிக்கணக்கான ரூபாய் கடன் தள்ளுபடி செய்து கொடுத்தவர் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்கள். அவருடைய 39வது நினைவு நாளிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் விவசாயிகளுடைய நிலை, விவசாய தொழிலினுடைய நிலை மிகவும் மோசமாகத்தான் இருக்கிறது. இந்த அரசாங்கம் வந்த பிறகு எல்லா விலையும் வரியும் உயர்த்தி விவசாயிகளை பற்றிய நினைவில்லாமல் வெங்காயம் விலை வீழ்ச்சி, தக்காளி விலை வீழ்ச்சி, இப்படி அத்தனை விவசாயினுடைய உற்பத்தி பொருட்கள் அத்தனையும் விலை வீழ்ச்சி. பால் விலை உயர்த்த வேண்டும் என்றால் வெறும் 3 ரூபாய் உயர்த்துகிறார்கள். இது யானை பசிக்கு சோளப்பொறி என்பார்களே, அதை போலத்தான். எனவே விவசாயிகளை எந்த குறை தீர்ப்பதாக இருந்தாலும், எந்த நலத்திட்டத்தை அறிவிப்பதாக இருந்தாலும் விவசாயிகளை கலந்து பேசி அந்த திட்டத்தை அறிவித்தால் அது உருப்படியாக இருக்கும். எனவே அரசாங்கம் இன்றைக்கு சென்னை மூழ்கியது அரசாங்கத்தினுடைய தவறால். இன்றைக்கு தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற 4 மாவட்டங்கள் வெள்ளத்தில் இன்றும் வடியாமல் 6 நாட்களாக மக்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு யார் காரணம் என்றால் ஓட்டுக்காக அரசியல்வாதியும் பணத்திற்காக அதிகாரிகளும் செய்த தவறுதான் இன்றைக்கு மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தவறுகள் எதிர்காலத்தில் வராமல் இருக்க வேண்டும் என்றால் மக்கள் திருந்த வேண்டும், மக்கள் நல்லவர்களை தேர்ந்தெடுக்க முயற்சி எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தவறுகள் வராமல் இனிமேலாவது காப்பாற்ற முடியும். எனவே அந்த மாவட்டங்களில் மழை சேதத்தால் வீணாகி போன பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 50,000 ரூபாயும் வீடுகளுக்கு 30,000 ரூபாயும் நிவாரணம் கொடுத்து உடனடியாக அந்த விவசாயிகள் மீண்டும் பயிர் செய்வதற்கு தேவையான கடன் உதவியை வட்டியின்றி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நிறைய கால்நடைகள்லாம் செத்துருச்சுங்களே.
கால்நடைகள் உடனடியாக அந்த விவசாயிகளிடமே கால்நடைகள் என்ன, பசுவா, ஆடா, மாடா, எருமையா என்ற கணக்கெடுத்து அதனுடைய உண்மையான விலை மதிப்பை அந்த விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.